வாழ்க்கையை தானா, குனிஞ்சி நாம தேடுறது வாழ்க்கையை தானா, வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா, வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா. ஏறப்பிலான் வானத்திலே பறக்குது பாரு, ஏழை கனவு ஓட ஒசர போய் கரையுது பாரு. சித்தெரும்பும் இந்த நாட்டில் சேர்ந்து வாழுது, சிறுபறவை இங்குதானே இனத்தில் சேருது. சித்தெரும்பும் இந்த நாட்டில் சேர்ந்து வாழுது, சிறுபறவை இங்குதானே இனத்தில் சேருது. எந்த நாளும் மனுஷ சாதி வாழவில்லையே, எந்த நாளும் மனுஷ சாதி வாழவில்லையே, ஒற்றுமையாய் கூடி வாழ தெரியவில்லையே, ஒற்றுமையாய் கூடி வாழ தெரியவில்லையே. ஏறப்பிலான் வானத்திலே பறக்குது பாரு, ஏழை கனவு போல ஒசர போய் கரையுது பாரு. என்ன பாடுபட்டு நாம நிமிர முடியல, எதுக்கு இந்த பிழப்பு நமக்கு கேட்க முடியல. என்ன பாடுபட்டு நாம நிமிர முடியல, எதுக்கு இந்த பொழப்பு நமக்கு கேட்க முடியல. எந்த நாளும் இப்படியே இருக்க போறோமா, எந்த நாளும் இப்படியே இருக்க போறோமா, இல்லை ஏன் எதுக்கு என்று கேட்டு நிமிர போறோமா, இல்லை ஏன் எதுக்கு என்று கேட்டு நிமிர போறோமா. ஏறப்பிலான் வானத்திலே பறக்குது பாரு, ஏழை கனவு போல ஒசர போய் கரையுது பாரு. பறக்குது பார் ஏறப்பிலான் வானத்து மேலே, நம்ம பொழப்பு மட்டும் கிடக்குது பார் பூமிக்கு கீழே. குனிஞ்சி நாம தேடுறது வாழ்க்கையை தானா, குனிஞ்சி நாம தேடுறது வாழ்க்கையை தானா, வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா, வயலில் வேலை செய்யும் போது கூட கனவுகள் தானா. ஒருத்தன் அப்பதான் சரக்கு வாங்கி வச்சுட்டு சைடிஷ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு யாரும் இல்லை வீட்டில் எல்லாரும் அனுப்பி வச்சுட்டான். அப்பாடி நிம்மதியாக இன்னைக்கு தான் சரக்கு அடிக்கலாம், யாரும் நமக்கு தடை கிடையாது அப்படின்ட்டு பாட்டில் உடைக்க போகிறான். கதவை தட்டுற சத்தம் கேட்டு திறந்து பார்த்துருக்கான். ஏமா நிற்கல உன்கிட்ட தான் இருக்கு, யாருக்கும் தாட்சணையும் கிடையாது, கிளம்பு. ஓ என்னையா இப்படி சொல்கிற, இன்னைக்கு தான் கொஞ்சம் நிம்மதியாக எல்லாரும் ஊருக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு நிம்மதியாக தண்ணி அடிக்கலாம்னு சொல்லி சுக்கா உரவெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். திருதுப்புன்னு வந்து கிளம்புன்னு என்ன அர்த்தம்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் யாருக்கும் தாட்சணையும் பார்க்க மாட்டேன், கிளம்புனா கிளம்பு.
நீ உள்ள வாயா, உள்ள வா, உட்காரு, கொஞ்சம் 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 ஈவிசாவை பார்க்கக்கூடாதான்னு. அதெல்லாம் இது வரைக்கும் நான் யாருக்கும் பார்த்ததில்லை, உனக்கும் பார்க்க மாட்டேன். நான் தானா நல்லா பார்த்தியா? நீ தான்யா மூணாவது வாட்டு தானே இது, முனிசாமி தானே உன் பேர்? ஆமாம். சரி, வந்தது வந்துட்ட, நீ ஒரு கட்டிங்க போடு. ஏமன் அது என்னது அது? வாப்பா, அது ஒரு கட்டிங்க போடு, பிறகு சொல்லுவேன், நீ போடு, போகிறது போகிற ரெண்டு பேரும் ஜாலியாக போவோமே அப்படின்ட்டு எவனுக்கு ஒரு கட்டிங்கை ஊற்றி கொடுத்துட்டான். கட்டிக்கு உள்ளே போன உடனே ஏமன் இன்னும் கொஞ்சம் கூட அந்த தீர்த்தத்தை நல்லா இருக்காப்பா, இன்னும் ஒரு கட்டிங் ஊற்றிருக்காங்க, சாப்பிடு, எக்கச்சக்கம் இருக்கு, நீ சாப்பிடு. ஊற்றி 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 கொடுத்து கடைசியாக எவன் மட்டையாயிட்டான். இவன் பார்த்தான், சரி படுத்துட்டான். சிட்டை மேலே இருந்தால் தான் நம்ம உயிர் எடுப்போம், எடுத்து அடியில் வச்சுருவோம் அப்படின்ட்டு எடுத்து அடியில் வச்சுட்டான். எமன் காலையில் 9 மணிக்கு எந்திரிச்சிருக்கான். எந்திரிச்சு அவனை பார்த்து கும்பிட்டுருக்கான். எப்பா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த உலகத்தில் உயிர்களை ஓடி ஓடி எடுத்துக்கிட்டு இருந்தேன், ஒரு நாளாவது இப்படி நான் தூங்குனது கிடையாது. தூக்கம்னு இவ்வளோ சுகமாக இருக்குமா? அதுவும் இந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டா இன்னும் இல்லை சுகமாக இருக்கு. இந்த நன்றியை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன்ப்பா. உன் சிட்டை மேலே தானே இருந்துச்சு, நான் கீழே இருந்து எடுக்கேன் இருக்கான். ஏன்னா இவன் தான் எடுத்து கீழே வச்சவன். அதனால நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது இல்லை, அதுக்கு நேரம் மாறா தான் நடக்கும். இப்போ இந்த நாட்டுப்புற ஊடகங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்றதுக்கே 5 நிமிஷம் ஆகும். ஒரு பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் பேச போயிருக்காரு. அம்பேத்கர் மாதிரி நிறைய அறிஞர்கள் போயிருக்காங்க. இப்போ அதில் என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல உங்களை பற்றி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பேச்ச ஆரம்பிங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டு 5 5 நிமிஷம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அம்பேத்கர் பேசியிருக்காரு. அவர் 5 நிமிஷம் பேசியிருக்கு. இப்போ 5 நிமிஷம் அவர் என்ன படிச்சேன்னு சொல்றதுக்கு 5 நிமிஷம் ஆகி போச்சான். அவர் அவ்வளோ படிச்சிருக்கார். இப்போ படிச்சு நம்ம சொல்கிறோம்ல, எம்ஏ படிச்சிருக்கேன், பிஏ படிச்சிருக்கேன், டபுள் எம்ஏ படிச்சிருக்கேன், பிஹெச்டி பண்ணியிருக்கேன்னு சொல்கிறோம்ல. அம்பேத்கர் தான் என்ன படித்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு 5 நிமிஷம் ஆகி போச்சான். டைம் முடிஞ்சு போச்சு, நான் பேசவா உட்காரவான்னு இருக்காரு. அவ்வளோ தூரம் அவர் படிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட மேதை. அதே மாதிரி இந்த நாட்டுப்புற ஊடகத்தை எடுத்துக்கிட்டா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எது எது நாட்டுப்புற ஊடகம் அப்படின்னா அது வரிசையா இருக்கு. என்னென்ன நையாண்டி மேளத்திலிருந்து இந்த நையாண்டி இப்போ மேளம்னா மேலே என்ன ஊடகம்னு நீ கேட்கலாம். மேலே என்னையா ஊடகம்? மேலே அடிச்சு சத்தம் கேட்காதானே? இல்லை, அது சொல்ற செய்தி இந்த உலகத்துல வேற எதுவுமே சொல்லாது. கிராமத்துல நையாண்டி மேலே அடிச்சுக்கிட்டே வருவாங்க, அக்னி சட்டி எடுத்துட்டு வருவாங்க, மேலே அடிச்சுக்கிட்டே வருவாங்க. பார்த்துருக்கீங்கல்ல, அக்னி சட்டி வரும், மேலே அடிச்சுட்டே வருவாங்க. சர்ச்சை வந்த உடனே மேலே அடிக்கிறதை நிறுத்திடுவான்.
மசூதி வந்த உடனே மேல அடிக்கிறதை நிறுத்திடுவான். அந்த எல்லை தாண்டி போய் தான் அடிப்பாங்க. அந்த அளவுக்கு பிற மதத்தினருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஊடகம் இந்த மேளம். நம்ம ஏதோ மேளம் அடிக்கிறான் சத்தம் கேட்க நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது எவ்வளவு பெரிய செய்தியை சொல்லுகிறது என்பதை பார்க்கணும். மாற்று மதத்திற்கு அப்படி ஒரு மரியாதை கிராமத்தில் இன்னைக்கு நடக்குங்க. இன்னைக்கு எங்கள் ஊரில் கரெக்டாக அந்த சர்ச்சுக்கு நேரம் வந்த உடனே அந்த மேலே அடிக்கிறத அப்படியே டப்புன்னு நிறுத்திடுவாங்க. கோயில் ஃபங்க்ஷனா, காளியம்மன் கோயில் பொங்கலா, மேலே அடித்து வருவாங்க. சாமி பைரவ சாமி அழைச்சிட்டு வருவாங்க. அந்த சர்ச்சுக்கு நேரம் வந்தோடனே அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. அந்த எல்லை தாண்டின பிறகு தான் அடிக்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி மசூதிக்கு நேரம் வந்தோடனே நிப்பாட்டிடுவாங்க. அது தாண்டி இந்த செய்தியை எந்த ஊடகம் கொடுக்குது? மற்ற ஊடகங்கள். இதாங்க நாட்டுப்புற ஊடகம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செய்தியை சொல்லும். அதெல்லாம் சொல்லணும்னா அம்பேத்கர் கதை தான் எனக்கும். அது அந்த அந்த செய்தியை தான், அந்த செய்திகளெல்லாம் நான் இன்றைக்கி சொல்ல முடியாது.